பாருங்க.
ஆ வைப்பா.
போடா.
ஆ.
நீ வீடியோ எடுத்துக்கோ, நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
விதைப்பந்தை கையில் எடுப்போம் வாங்க, எல்லோரும் வாங்க, பூமியே காப்பாத்தணும் நீங்க, ஆமா நீங்க. விதைப்பந்தை கையில் எடுப்போம் வாங்க, எல்லோரும் வாங்க, பூமியே காப்பாத்தணும் நீங்க, ஆமா நீங்க. மரங்களை வெட்டி வெட்டி சாச்சோம், இப்போ மழை நீர் இல்லாம தவிச்சோம். காசு பணம் பொருளை சேர்த்து என்ன லாபங்க, இங்க பூமியே காப்பாத்த மறந்து போனோங்க, நாம மறந்து போனோங்க. விதைப்பந்தை கையில் எடுப்போம் வாங்க, எல்லோரும் வாங்க, பூமியே காப்பாத்தணும் நீங்க, ஆமா நீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
மரக்கண்ணை மெச்சிட்டாரு.
ஏய், இங்கே வைப்ப,
ஐயோ, இந்த ஆள் ஏற்கனவே அங்கே நெசுக்கி வச்சுருந்தான்பா அந்த ஆள்.
இங்கே வைப்ப, நிற்கிற இடத்துல.
ஆ நீ வைடா, அதை வச்சுட்டு மண்ணு தள்ளி விட்டு மூடு. ஆ குழந்தைங்க உட்காருங்க, குழந்தைங்கள உட்காருங்க, கூட உட்காருங்க. ஆ
நகரம் நகரணும்.
தள்ளு
போடாமா.
தள்ளி விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கை வச்சு தள்ளி விடு. நான் நடுறதை தான் நட்டுருவேன், நீங்கள் தான் நடணும், அதுக்கு தான் நான் வந்தேன் இங்கே. கல்லை மட்டும் எடுத்துருந்தேண்ணா. ம் ம் ரைட்டு, வா, போதும் வா.